ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல 56வது பாடல் பார்க்க போறோம். பெண்வழி நலனொடும் பிறந்த நாணொடும் என் வழி உணர்வும் நான் எங்கும் காண்கிலேன். மண்வழி நடந்து அடிவருந்தி வருந்த போனவன் கண்வழி நுழையும் ஓர் கள்வனே கொலாம். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். பெண் வழி பெண்ணிடம் இயல்பாக உள்ள நலனொடும் அழகையும் நாணொடும் உடன் பிறந்த நாணத்தையும் என் வழி உணர்வும் மனத்தில் உள்ள அறியும் தன்மையையும் எங்கும் காண்கிலேன். அம்மைந்தன் வந்து போன பின் நான் காண்கிறேன் அல்லேன். அடிவருந்த ஆதலால் தன் திருவடிகள் வருந்துமாறு மண் வழி நடந்து போனவன் தரையிலே நடந்து சென்ற அந்த இளைஞன் கண் வழி நுழையும் கண்களின் வழியே மனத்திற்குள்ளே செல்லவல்ல ஓர் கள்வனே கொலாம், ஒரு கள்வன் போலும் கண் வழி நுழையும் ஓர் கள்வன் அப்படின்னு. அதாவது இங்க இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இங்க ஒரு கள்வனே கொலாம் அப்படின்னு தான் வரணும். ஆனா வழுவமைதி சொல்லலாம். ஓர் கள்வனே கொலாம் அப்படின்னு கம்பர் சொல்லியிருக்காரு. அதாவது ரொம்ப விசித்திரமான கள்வன், சாதாரண கள்வன் இல்ல. சாதாரண கள்வன் என்ன, கண்ணமிட்டு உள்ள வீட்டுக்குள்ள புகுவது, வீட்டு கதவு வழியா புகுவது, அந்த மாதிரி தானே கள்வன் புகுவான். ஆனா இந்த கள்வனானவன் ராமன் ரொம்ப விசித்திரமானவன். ஏன்னா கண்வழி என்னுடைய அதாவது பார்வையினூடாகவே உள்ளே புகுந்து என் மனதை கொள்ளையெடுத்து விட்டான் அப்படின்னு சீதை கருதுறா. ஏன்னா என்னுடைய நலன், நாணம், உணர்வு இது மூன்றையுமே நான் இழந்தேன் அப்படின்னு சீதை நினைக்கிறா. ஏன்னா எண் வழி உணர்வு அப்படிங்கிறது எண்ணத்தின் வழியாக செல்கின்ற அறிவைத்தான் குறிக்கும். அதனாலதான் இங்க கம்பர் ரொம்ப அழகா பெண் வழி, எண் வழி, மண் வழி, கண் வழி அப்படின்னு ரொம்ப எதுகை நயத்தோட சொல்றாரு. நம்ம எப்பவும் பாக்குறது தான் எண் அப்படி, எண் வழி அப்படின்னு வர்ற இடத்துல எண் அப்படிங்கிற சொல் வந்து இந்த இடத்துல அதாவது எண்ணம் அப்படிங்கிற பொருள் இருக்கு. நம்ம ஏற்கனவே நம்ம பல பாடல்கள் முன்னாடி பார்த்திருக்கோம். எண் அப்படிங்கிற சொல்லுக்கு நம்ம கம்ப்யூட் பண்ணு, எண்ணு, பணத்தை எண்ணுன்னு சொல்றோம்ல, அதை கவுண்ட் பண்றது, கம்ப்யூட் பண்றதுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதை தவிர எண்ணம் அப்படின்னு யோசனையை குறிக்கும். அதை தவிர்த்து ஆலோசனை அப்படிங்கிற பொருளும் இருக்கு. அதாவது திருக்குறள்ல பெண் வழி சேரல் அப்படிங்கிற அதிகாரத்துல 10வது குறள், திருக்குறள்ல 910வது குறள், எண் சேர்ந்த நெஞ்சத்திடனுடையாருக்கு எஞ்ஞான்றும் பெண் சேர்ந்தாம் பேதை மையில் அப்படின்னு. அதுக்கு பரிமேலழகருடைய உரையை படிக்கிறேன் கேளுங்க. எண் சேர்ந்த நெஞ்சத்து இடன் உடையார்க்கு கரும சூழ்ச்சி கண் சென்ற நெஞ்சத்தினையும் அதனினாய செல்வத்தினையும் உடையராய வேந்தர்க்கு பெண் சேர்ந்து ஆம் பேதைமை எஞ்ஞான்றும் இல் மனையாளை சேர்தலான் விளையும் பேதைமை எக்காலத்தும் உண்டாகாது. இந்த இடத்துல எண் சேர்ந்த நெஞ்சத்து அப்படின்னு வர்ற இடத்துல ஆலோசனை அப்படிங்கிற பொருள் தான் இருக்கு. இதை தவிர எல்லாருக்கும் நான் அடிக்கடி சொல்றதுதான், எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும் அப்படின்னு ஔவையார் சொன்னதாக இருக்கட்டும், அல்லது எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னதாக இருக்கட்டும். இந்த ரெண்டு இடத்துலயுமே எண்ணுங்கிறது ஏரணம், லாஜிக்குங்கிற பொருள்ல வருது, அதாவது தர்க்கம் அப்படின்னு. அதை தவிர மனம், அறிவு, அதுக்கப்புறம் உரைக்கல், அப்புறம் எல்லை, மந்திரம், இப்படிலாம் பல பொருள், ஜோதிட நூல், இந்த மாதிரிலாம் பல பொருள் இருக்கு. இந்த இடத்துல எண் வழி உணர்வு அப்படிங்கிறது எண், யோசனை அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. இந்த பாட்டின் மூலமாக கம்பர் சொல்ல வர்ற கருத்து அதுதான். அதாவது ராமனை வந்து ஒரு ஒரு கள்வன் போன்றவன் அப்படின்னு சீதை நினைக்கிறா. ஏன்னா போன பாட்டிலேயே பார்த்தோம்ல, ஒருவேளை இது தேவர்களில் ஒருவனாக இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல இல்ல இமைக்கும் மெய்மையால் இவன் தேவர்களாக இருக்க முடியாது, மார்பில நூல் பூணூல் தரித்திருக்கிறான், அதே சமயம் ரொம்ப சிலை இது வில்லும் வைத்திருக்கிறான், அதனால இவன் வந்து ஒரு அரசிளங்குமரனாக தான் இருக்க முடியும் அப்படின்னு. அப்ப அந்த பாட்டு நான் சொல்லும் பொழுதே இந்த குமரன் அப்படிங்கிற சொல்லுக்கு விளக்கம் சொல்ல விட்டுட்டேன். அதாவது பிரம்மஸ்ரீ சுந்தரகுமாரனுடைய உபன்யாசங்கள் அது ரொம்ப பிரமாதமா இருக்கும் கேட்கறதுக்கு. அதுல வந்து குமரன் அப்படிங்கிற சொல்லுக்கு அவர் சம்ஸ்கிருதத்துல இலக்கணம் சொல்லியிருப்பார். அவர் சொன்னதை நான் அப்படியே சொல்றேன் கேளுங்க. அதாவது குமரன் அப்படிங்கிறதுக்கான லட்சணம் சம்ஸ்கிருதத்துல, அதாவது ஸ்காந்த புராணத்துல இருந்து அவர் சொல்லியிருப்பாரு. குத்சிதகா மாரகா ஏனசகா குமாரஹா அப்படின்னு. அதாவது மன்மதனின் கர்வத்தை அடக்கி தலையில குட்டு வைத்து குளிக்கக்கூடியவன் எவனோ அவன் தான் குமரன் அப்படின்னு. அதனாலதான் குமரன்னா இளைஞன், அழகன் அப்படின்னு முருகனுக்கு குமரன் அப்படின்னு அதனாலதான் பேரு. அதத்தான் அந்த குமரனைத்தான் நம்ம குமாரன், குமார், அருண்குமார், அந்த அந்த குமார், இந்த குமார், நம்ம பிரவீன் குமார் அப்படின்லாம் நம்ம சேர்த்துக்கிறோம்ல. அது வந்து இளைஞன்கிற அர்த்தம் அதுல இருந்து தான் வருது. அடுத்த விளக்கம் வந்து கௌ பூமௌ மார இவ சரதீதி குமாரஹா அப்படின்னு. கௌ பூமௌ மார இவ சரதீதி குமாரஹா, அதாவது பூமியில் மன்மதனை போல சஞ்சரிப்பவன் எவனோ அவனே குமரன் அப்படின்னு. மூன்றாவது பொருள் கௌ மாம் மகாலட்சுமிம் ராதி ததாதி இதி குமாரஹா அப்படின்னு. மகாலட்சுமியின் ஐஸ்வர்யங்கள் எல்லாவற்றையும் யாருக்கு வந்து கொடுத்து ரட்சித்து காக்கிறாளோ அவனே குமாரன் அப்படின்னு. ஏன்னா இது சூரபத்மனை அழிப்பதற்கு கிளம்பும் போது முருகனன் கிட்டக்க எல்லாருமே அவரவர்களோட ஆயுதம், அருள், எல்லா ஆசீர்வாதம் எல்லாத்தையுமே கொடுப்பாங்க. தேவர்கள், பிரம்மா, சிவன், விஷ்ணு எல்லாருமே, பார்வதி. அப்படி மகாலட்சுமி ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுத்தவன் குமரன் அப்படின்னு. எதுக்கு சொல்ல வரேன், இந்த மாதிரி மூன்று விதமா குமரன் அப்படிங்கிற சொல்லுக்கு பொருள் இருக்கு. இதுல அரச இளங்குமரன் அப்படிங்கிறது அந்த இளமை பருவம் அப்படிங்கிறதையும் அதுல இருந்து வர்றதுதான். அந்த மாதிரிலாம் சீதை நினைச்சிட்டு இப்ப கடைசியா என்ன முடிவுக்கு வரா, இல்ல இல்ல ஒரு கள்வனாகத்தான் இருக்க முடியும், ஏன்னா இந்த மாதிரி என் மனசை திருடிட்டானே அப்படின்னு சீதை நினைக்கிறா. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பெண்வழி நலனொடும் பிறந்த நானொடும் என் வழி உணர்வும் நான் எங்கும் காண்கிறேன், மண்வழி நடந்து அடிவருந்த போனவன் கண்வழி நுழையும் ஓர் கள்வனே கொலாம். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.